உங்க அம்மாவே உனக்கு மகளா பிறக்க போறா. உன் மகளை நீ தூக்கி கொஞ்சிறது மூலியமா உங்க அம்மாவை நீ பார்க்க போற.
எனக்கு இந்த வீட்டோட சந்தோஷமும் நிம்மதியும் தான் ரொம்ப முக்கியம்னு சொன்னேன்ல. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா அவர் இப்பதான் பொது வாழ்க்கையில ஒரு முக்கியமான பதவிக்கு வந்திருக்காரு. இந்த வீட்டுல நடக்கிற எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அது அவர் புகழுக்கும் பேருக்கும் களங்கம் ஏற்படுத்தும். கண்டிப்பா நீ இந்த உண்மையை சொல்லியிருந்தேன்னா இந்த வீட்டுல ஒரு பிரளயமே வெடிச்சிருக்கும். என்னால அதெல்லாம் யோசிச்சு கூட பார்க்க முடியல. அதுவும் இல்லாம சேது வெறுக்கிற இந்த சமயத்துல கூட உன் மேல அம்புட்டு அக்கறை வச்சிருக்கான். அவளுக்கு இடம் கொடுத்த இந்த மனசுல வேற யாருக்கும் இடம் கொடுக்க மாட்டேன்ற அளவுக்கு உன் மேல அம்புட்டு பாசம் வச்சிருக்கான். அவன் உன் மேலையும் சரி, இல்லாத இந்த குழந்தை மேலையும் சரி அவன் உசரிய வச்சிருக்கான். சேதுவும் அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவே உன் வயித்துல வந்து குழந்தையா பிறக்க போறதா நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நீ கர்ப்பம் இல்லைங்கிற விஷயத்த நான் அவங்க கிட்ட சொன்னா சேதுவும் சரி அவங்க அப்பாவும் சரி மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. எனக்கு அவங்க ரெண்டு பேரோட மன நிம்மதியும் சந்தோஷம்தான் ரொம்ப முக்கியம். அதை கெடுக்க மனசு இல்லாம தான் இப்போதைக்கு உண்மை சொல்ல மனசு இல்லாம நான் போய் சொல்லிட்டேன். இது எங்க போய் முடியும்னு எனக்கு தெரியல. ஆனா இதோட விளைவுகளை நாம சந்திச்சுதான் ஆகணும். இது எல்லாத்துக்கும் காரணம் உங்க அம்மா செஞ்ச அந்த பித்தலாட்ட வேலைதான். அதை நான் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். அந்த உண்மையை நான் சொல்லாததுனால நான் இது உன் பக்கம் இருக்கிறத நினைச்சுக்காத. இந்த விஷயத்துல உங்க அம்மா பொய் சொன்னதுக்கு என் மனசுல இன்னும் அதே கோவம் இருக்கதான் செய்யுது. இப்போதைக்கு இந்த உண்மை யாருக்கும் தெரிய வேண்டாம். அது எப்ப தெரியணுமோ அப்ப எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும்.